எறாவை இது போல் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 4 இல்லைன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா இது போல் கிளறி விட்டுட்டு நம்ம தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போது இதையும் நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்ல செக்கு எண்ணெய், நல்ல எண்ணெய் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுக்காவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கரண்டி வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது வரைக்குமே நான் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணலைங்க. இனிமே தான் நான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறமா இது போல் நல்லா தண்ணி வந்து விட்டு வேகும் இறால. நம்ம அது அப்பப்போ கிளறி கிளறி கொடுக்கும்போது தண்ணி நல்லா வற்றிரும். தண்ணி வற்றினதுக்கு அப்புறமா நம்ம சுக்கா பதத்துக்கு நல்லா சுருள சுருள இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ நமக்கு சூப்பரான எறா சுக்கா வந்து செம்மையாக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே போட தேவையில்லைங்க. ஒன்லி இது மட்டுமே போட்டு செஞ்சு பாருங்கள். இது தாங்க பர்ஃபெக்டான சுக்காவாக இருக்கும். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோலோடு நசுக்கி வச்சுருக்கேங்க. இது போல் இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இது மேலே வந்து நல்லா தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும். இப்போ நம்ம இந்த பூண்டு சேர்க்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். சுக்காக்கு இந்த பூண்டு தாங்க முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட். மறக்காமல் இதை நம்ம சேர்த்துடணும். அதுவும் இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும், ஆரம்பத்துலேயே வந்து சேர்த்துறாதீங்க. அவ்வளோதாங்க. இது போல் நல்லா கிளறி கொடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். சும்மாவே உங்கள் வீட்டில் இருந்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாங்க பர்ஃபெக்டான ஒரு சுக்கா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது போல் தான் நல்லா கிளறி கிளறி விட்டு எடுத்தேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம்.